வாங்க. பத்து பிரியா, பர்வீனு, நிலா, சொப்பனா, சோனியா. சரிங்களா? சரிதானா? ஆபா ஆபாசம்னா என்னது? ஆபாசம்னா இந்த இடுப்பை அங்கிட்டு காட்டிக்கிட்டு இங்கிட்டு காட்டிக்கிட்டு ஒன்றுமில்லாததை இருக்குன்னு காட்டுறது தான் ஆபாசம். ஓகே. ஆயா சோனியா இல்லை, அஜிதா. சரி சாமி, அஜிதா வாங்க வாங்க வாங்க. சாரி அஜிதா. ஆமாம் பர்வீன், ஆயா இடுப்பை மூடு. இன்னிமா மூடணும். ஐயையோ, என்னன்னு சொல்லுங்க. நவீன்குமார் போயிட்டு வரேன். நாளைக்கு நீ அஞ்சு ரூபா இப்போ போடுற. அஞ்சு ரூபா எனக்கு அஞ்சு ரூபா போட்டேன்னா ஒரு ஒரு இது வாங்குவேன். என்ன வாங்குவேன்? ஒரு வெத்தலை பாக்கு வாங்கி போட்டுக்கிறேன். ஆ ஏன் நேம் என்னது புரியலையா? ஆமாப்பா, உங்கள் பேர் புரியலை. ஸ்ரீ, இனிமேல் உங்கள் பேர் ஸ்ரீ. சரியா? ஆமாண்ணா, ஆமாம். ஆ நான் நூறுரூவா போடுறேன் ஹரி. போடுங்க, உட்காந்துக்கிட்டு இருக்கும்போதே டப்பு டப்புன்னு போட்டு விடுங்க. ஒன்றுமே வரலையே. இப்போ பர்வீன் தான் போட்டு விட்டாங்க தெரியுமா? ஏதோ ஒரு வாரத்தில் ஒரு நூறுரூவா இரநூறுவா போட்டு விட்டீங்கன்னா ஆயாக்கு ஏதாவது வாங்கி சாப்பிடுவேன். ஆறு கிலோ குறைஞ்சிட்டேன் நான். அறுபத்தஞ்சு கிலோவில் ஐம்பத்தொம்போது கிலோ இருக்கேன் நான். சரியா? அது வந்து நல்லா உடம்ப ஏற்றணும். ஆயா ஜோதிகா விஜய் யார்? ஆயா ஜோதிகா விஜய் அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபு. ஜோதிகா விஜய் நடிகர். ஜோதிகா விஜய் நடிகர் நடிகர் போட்டு விட்டு ஏன் நவீன்குமார் போய் சொல்லாதரா ஆயிரம் வரேன். ஆயா உங்களை வச்சு ஒரு குறும்படம் எடுக்கணும்னா எவ்வளவு செலவு ஆகும்னு சொல்லுங்கள். ஒரு குறும்படம் ஆகணும்னு சொல்லுங்கள். ஒரு குறும்படம் எடுத்துடலாம் ஆயா. ஒரு நல்ல டைரக்டர் கேமராமேன் சொல்லுங்கள் ஆயா. எனக்கு தெரியாதுப்பா யாருன்னே. டைரக்டர் கேமராமேன் எனக்கு சத்தியமாக தெரியாது. Thank you, மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்க. பத்து ரூபா போட்டிருக்காண்டி அத்தி. சர்ரா சாமி, போதும்டா என் தங்கமே, போதும்டா சாமி. பத்து ரூபா, அஞ்சு ரூபா வெத்தலை வாக்கு தர மாட்டாங்க. பத்து ரூபாய்க்கு முத்தம் கொடுத்துட்டேன் உனக்கு பத்து ரூபாய்க்கு. சரியா சாமி? ஒரு ரூபா பொண்ணால் மனசு வேணும். மனசு இருந்தால் தான் மார்க்கம் உண்டு. Thank you செல்லப்பிள்ள முகமது, I love you. ஆயாவுக்கு வந்து ஆயாவுக்கு சூப்பர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க என் தங்கம். நன்றி நன்றி ஆயா. என்ஜாய் பண்ணு. ஐயோ கடவுளே. பர்வீன் மெட் தான் விஜய், நான் தான் ஜோதிகா. அப்படி போடுங்க, சூப்பரு.
இருக்கட்டும் இருக்கட்டும், நல்லது நல்லது. சரிப்பா, நான் முடிச்சுக்கிறப்பா. நான் போகட்டுமா? இருக்கட்டுமா இருக்கட்டுமா? இன்னொரு ஆட்டு ஆட்டு. அதான் தெரியல பர்வீனு. சும்மா இருப்பா, நானே ஆறு கிலோ மெலிஞ்சிட்டேன். சும்மா இருப்பா, கவலையில இருக்கேன் நானே. அதான் தெரியல Parveen. Super enjoy, keep smile. Enjoy பண்ணுங்க நிலா. அண்ணி உதய அண்ணா பாவம். ஆயா கூ எல்லாம் முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணுங்க, பாவம் நல்ல மனுஷி. ஆயாவுக்கு ஆயாவுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, பாவம் நல்ல மனுஷி. நவீன ஆயா போதும், ஆட்டம் ரொம்ப ஓவரா இருக்கு. ம் சரி சாமி, ஆயா முடிச்சுக்கிறவா? ஆ நாளைக்கு போடுவோம். நிலா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வச்சு ஒரு குறும்படம் எடுக்கலாமா? ஒரு நல்ல டைரக்டர் இருந்தால் சொல்லுங்கள். ஏ நான் நடிச்சு தரேன்ப்பா, யாராவது விருப்பம் இருந்தால் சொல்லுங்கப்பா. ஆயாவை வெளி உலகத்துக்கு கொண்டுட்டு வந்து விடுங்கப்பா. உங்களுக்கு வீவர்ஸ் போகும். நல்லா இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பண்ணுங்க. என்ன நடக்குது ஆயா? சாம கொடாங்கி மாடர்ன் ட்ரெஸ் வா அண்ணி. அன்பு கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணலாம். பர்வீன் ஆயா வாங்க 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 வாங்க. சரியா? ஆயா வந்து போயிட்டு வரேன். எல்லாரும் நல்லா தூக்கம் ரொம்ப வருது எனக்கு. குட் நைட் ஆயா. எனக்கு பாரு போதுவா, யாரு வேணாம். இரு ஆயா. இல்லைப்பா படுக்க போகிறேன். என்ன ரொம்ப டயர்டாக இருந்தால் தலை கிறுக்குறுன்னு சுற்றிரும். ஹரி இது போட்டு விடுங்க சூப்பர் சாட்டு. கா சாம கோடாங்கி. சரிப்பா, நான் போய் தூங்குறேன்ப்பா. என்ன ஆயால?